ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்குரான் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குரான்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மதத்தினருக்கும் ஒவ்வொரு வேதம் இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த திருக்குரான் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கான வேதம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த திருக்குரான் என்ன சொல்லுது அப்படின்னா அகில உலக மக்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த திருக்குரான் பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு இனத்துக்கோ மொழிக்கோ மதத்தினருக்கு கிடையாது, உலகில் உள்ள அனைத்து மக்களுக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு இது அகில உலக மக்கள் அனைவருக்கும் இது என்னவாக இருக்கு அப்படின்னா நல்லுரையின்றி வேறில்லை அப்படின்றான். அப்ப குரான் என்னவா இருக்குன்னா வழிகாட்டுதலாக இருக்கு, நல்லுரையாக இருக்கு. ஏன்னா இந்த உலகத்துல மனிதன் படைக்கப்பட்டிருக்கான். அப்ப படைக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா அவனுடைய பிறப்பு இறப்பு இந்த இடைப்பட்ட வாழ்க்கையை யார் யார் வழிகாட்டுறது, எந்த அடிப்படையில நான் வாழ்றது அப்படின்னா இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சோம்னா நம்மளாவே நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை அமைத்து கொண்டோம். அதனால ஒவ்வொரு மனிதர்களும் அவங்கவுங்க மன இச்சைக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முறைகளை அமைத்து கொண்டாங்க. ஆனா இறைவன் என்ன சொல்றான் அப்படின்னா இந்த உலகத்துல மனிதன் படைக்கப்பட்டிருக்கான், அப்ப அவன் எப்படி வாழணும் வாழக்கூடாது, வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன, இது எல்லாமே என்ன செய்யறான் அப்படின்னா அவன் வழிகாட்டுவதற்காக ஒவ்வொரு காலகட்டத்துல மனிதர்களில் இருந்து தூதர்களை வந்து தேர்ந்தெடுக்கிறான். தூதர்கள், தீர்க்க தரிசிகள், சித்தர்கள், நம்ம இப்படி சொல்றோம் பாத்தீங்களா. மனிதர்களிலிருந்து இறைவன் தேர்ந்தெடுத்து அந்த வழிகாட்டுதல் தான் வேதம் என்பது. இப்படி ஏராளமான வேதங்களும் தூதர்களும் இந்த உலகத்துல மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக ஏராளமான இறை தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் வாயிலாக மக்களுக்கு வந்து இந்த வேதங்கள் வழங்கப்பட்டிருக்கு. அதுல இறுதி வடிவம் தான் இந்த திருக்குரான் அப்படின்றது. இப்ப இதுக்கு முன்னாடி ஏராளமான வேதங்கள் வந்திருக்கு, ஏராளமான தூதர்கள் சித்தர்கள் வந்திருக்காங்க. அதுல இறுதி சித்தர் தான் முகமது நபிகள் நாயகம் அப்படின்றவர். சரி, இந்த குரான் என்னதான் போதிக்குது நம்ம இடத்துல அப்படின்னா ஒரு புது சித்தாந்தமோ புது ஒரு கொள்கையோ ஒரு புது மதத்தையோ வந்து பாத்தீங்கன்னா 1400 வருடங்களுக்கு முன்னாடி முகமது நபிகள் நாயகம் போதிக்கல. முதல் மனிதன் படைக்கப்பட்டு என்ன அவருக்கு போதிக்கப்பட்டதோ அதே சித்தாந்தம் தான் இந்த குரான் போதிக்குது. அப்படி என்ன குரான் போதிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா குரான்ல வந்து ஒரு வசனம் இருக்கு, மனிதர்களே. இப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களே முஸ்லிம்களேன்னு குரான் அழைக்கவே இல்லை. ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் பார்த்து மனிதர்களே அப்படின்னு அழைக்குது. உங்களுடைய ஒரே இறைவனை நீங்கள் வணங்குங்கள், வழிபடுங்கள், அடிபணியுங்கள் அப்படின்றான். இதுதான் கட்டளை. ஏன் அப்படின்னா ஒரு மாணவர், ஒரு வகுப்பறையில ஒரு மாணவர் இருக்கிறாங்கன்னா அவருடைய முதன்மையான கடமை என்ன ஆகும் அப்படின்னா ஆசிரியருக்கு கீழ்ப்படிவது. ஒரு பிள்ளை இருக்கிறாங்க அப்படின்னா பெற்றோருக்கு செய்ய வேண்டிய முதன்மை கடமை என்னன்னா பெற்றோருக்கு கீழ்ப்படிவது. அப்ப இதுதான் முதன்மையான கடமை. அப்ப நான் வந்து மனிதனாக இருக்கேன், படைப்பா இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய கடமை என்ன? இந்த உலகத்துல நான் செய்ய வேண்டிய முதன்மை வேலை என்னன்னா கீழ்ப்படிவது, அடிபணிவது. யாருக்கு? படைத்தவனுக்கு. இதுதான் குரான் என்ன சொல்லுதுன்னா மனிதர்களே உங்களுடைய, யாரோ இந்த மதம் அந்த மதம், ஏன்னா மதம் மனிதனால உருவாக்கப்பட்டது, நமக்கு மதம் தேவையில்லை. கடவுளால் இந்த உலகத்துல நம்மளை படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வழிமுறை வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல வழிமுறை. அதுல இறுதியான வழிமுறை திருக்குரான் மூலியமாக சொல்லப்படுது, மனிதர்களே உங்களுடைய ஒரே இறைவனை வணங்குங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் எத்தகையவன் என்றால், அவன் யாருப்பா, கடவுள் யாரு அப்படின்னா உங்களையும் உங்கள் முன்னிருந்தோரையும் படைத்தான் அப்படின்றான். படைத்த ஓர் இறைவனை நீங்க என்ன செய்யுங்க, வணங்குங்க, வழிபடுங்க அப்படின்றதான் குர்ஆனுடைய அடிப்படை போதை இதுதான். திருமூலர் சொல்றாரு, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அப்ப இந்த உலக வாழ்க்கை நமக்கு நிரந்தரமா அப்படின்னா நிரந்தரம் இல்லை. அப்ப இது நிரந்தரம் இல்லாத வாழ்வு. அப்ப நிரந்தரமானது இறைவனுடைய சந்திப்பு. அதற்குரிய தயாரிப்பு நம்ம இந்த உலகத்துல செய்யல அப்படின்னா நாளைக்கு இறைவனிடத்துல நஷ்டவாளிகளாக ஆயிரும். சரி, என்னதான் செய்யறது? அதுக்கான தயாரிப்பு என்னன்னா, இங்க ரெண்டு இருக்கு. மனிதனுக்கு இறை உணர்வு இருக்கு, மன இச்சை இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா இறை உணர்வுல இருக்கிறது இல்லை. அப்ப நம்ம வந்து மனசாட்சி பக்கம் போகணும், மன இச்சை பக்கம் போகக்கூடாது. இதுதான் வேதம் அப்படின்றது. அப்ப நமக்கு வந்து வழிகாட்டுவதற்காக இந்த குர்ஆன் என்ன செய்யுதுன்னா, நம்மளுடைய ஆன்மாவை இறை உணர்வுல நிலைத்திருக்கிறதுக்கான வழிகாட்டுது. இப்போ உங்ககிட்ட இன்னைக்கு இறைவனுடைய அருளால இந்த வேதம் வழங்கப்பட்டிருக்கு. நீங்க பொது வாழ்க்கையில இருக்கீங்க, மக்களுடைய நலன்ல இருக்கீங்க, பெரிய ஒரு இறைவனோட அருளை பெற்று தரக்கூடிய ஒரு காரியம் பொது வாழ்க்கையில இருக்கிறீங்க. அப்ப இந்த உலகத்திலையும் நன்மையை பெறணும், இறந்த அப்புறமும் இறைவனிடத்துல இருக்கக்கூடிய நித்திய வாழ்வு பெறணும் அப்படின்னா, அப்ப இறைவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னை கலப்பற்ற முறையில் வணங்கி அப்ப நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்யுங்க, ஈர் உலகத்திலையும் வெற்றி பெறலான்றான். அப்ப இந்த நல்ல வாய்ப்புல உங்களிடத்துல வந்து இதை நினைவுபடுத்தி இந்த உலகத்துல வாழும் போதே நம்பிக்கை கொண்டு அந்த ஒரே இறைவனை, உங்களையும் என்னையும் நம்ம உலக மக்கள் அனைவரையும் படைத்த அந்த ஒரே ஏகனான அந்த ஒரு இறைவனை நம்பி அவனிடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த நற்கூலியை எதிர்பார்த்து இங்க விதையை விதைப்போம். அப்ப இங்கேயும் நன்மை பெறுவோம், அங்கேயும் நன்மை பெறுவோம் நினைவூட்டுதலாக சொல்லப்பட்டு குரானை ரெகுலரா வாசிங்க. ஏன்னா உங்களுக்கு பொது வாழ்க்கையில இருக்கும்போது நிறைய சங்கடங்கள் இருக்கும், கவலைகள் இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். இன்னைக்கு உடலுக்கு தான் வந்து நம்ம மருந்து இருக்கு. காய்ச்சல் மற்ற உடல் நோய்களுக்கு போய் ஊசி போட்டுக்கலாம், மாத்திரை சாப்பிட்டுக்கலாம். உள்ள நோய்க்கு மருந்து இல்லை. அப்ப இது என்ன செய்யணும், உள்ளங்களில் இருக்கின்ற நோய்க்கு நிவாரணம்ன்றான். அதனால அவசியம் நீங்க குரானை என்ன செய்யுங்கன்னா, இது வாசிக்கிறது இல்லை, இது சிந்திக்கக்கூடிய புத்தகம். சிந்திச்சீங்கன்னா உங்களுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய நோய் குணமாகும், இங்க அமைதி சாந்தி இங்க வந்து நிகழும்ன்றது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயத்தோட முடித்து வாய்க்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும். நன்றி.